அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஸ்டார்ட் பண்ணது தான் இது.
ஏதாவது ஒரு கலம்.
அலங்காநல்லூர்ல இறங்கி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு ஆசை. மாடெல்லாம் முட்டிருண்டா மேலே ஏறி உட்கார்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எல்லாருமே என்னன்னா, பிரபா நல்லா மாடு பிடிக்கிறான், டயர்டு இருந்தாலும் அதை வெளியே காமிச்சுக்கிற மாட்டோம், அது எங்களுக்கும் தெரியாது.
ஆ.
பாலிஷ் அந்த இது பண்றாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. அவங்க பைக்கே அன்னைக்கு கொடுக்கலன்னாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
மட்டுமே கிடைச்சாலே போதும்.
வீட்டுக்கு வந்து நான் ஜெயிச்சப்ப எவ்வளோ கூட்டம் இருந்துச்சோ, நான் அதே மாதிரி மாடு குத்துவாங்கப்பயும் செம்ம கூட்டம்.
கார் பரிசு பெற்ற பொதும்பு பிரபாகர் இப்ப நம்ம கூட இருக்காரு. அவர் நம்ம இப்ப இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோம். வாங்க, அவரோட அனுபவத்தை நம்ம கேட்கலாம். பிரபாகர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், ரொம்ப நன்றிங்க.
வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் கார் வாங்கினதுக்கு. இந்த வருஷமும் இதே மாதிரி எல்லா வருஷமும் வெற்றி பெற எங்களோட யூடியூப் சார்பாக வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது இப்ப இந்த ஜல்லிக்கட்டு இப்ப மாடு பிடிக்கிறீங்களா, இந்த ஆர்வம் வந்து உங்களுக்கு எப்ப இருந்து வந்துச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
இந்த ஆர்வம் வந்து என்னை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் பொதும்பு பிரபாகரன், என்னை அப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இப்போ இந்த ஆர்வம் வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ஆர்வம் இருக்கு. சின்ன பிள்ளையில வந்து மாமா அவங்க பக்கத்தில் மாடெல்லாம் வச்சுருந்தாங்க, அவங்க கொண்டு போவாங்க. அப்படின்னும் போது நான் கூட போவேன். மாடெல்லாம் முட்டிருண்டா மேலே ஏறி உட்கார்றா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படியே அவங்களுக்கே தெரியாமல் கீழே நின்றுட்டு இருப்பேன். ஏய் உன்னை நான் மேலே தானே உட்கார சொன்னேன், கீழே வந்தேன், சும்மா தான் ரெண்டு வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணது. அப்போ ஸ்டார்ட் பண்ணி அவங்க போகிறப்ப இப்படி நம்ம ஊர் கோயில் மாடு பிடிச்சிட்டு போவாங்க. அப்போ அப்படியே பின்னாடியே போய் சும்மா பழக்கையில் அப்படியே கூட நின்று பார்த்துட்டே இருப்பேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் மாடை வைக்கிறாங்க, எப்படிலாம் மாடு பிடிக்கிறாங்க அப்படின்றத மைண்டில் ஏற்றிட்டு எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஆமாம் ஆமாம் நான் அது ஒன்று மைண்டில் ஏற்றிக்குவேன்.
மைண்ட் ரீடிங் நல்லா பண்ணிருக்கீங்க.
எதனால ஒன்று பார்த்தேன்னா அந்த விஷயம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது அது ஏற்றிக்குவேன். சின்ன பிள்ளையிலேருந்து இது ஆர்வம்.
கண்டிப்பா கண்டிப்பா. எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆச்சு ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டு? இந்த வருஷம்?
ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதிமூணோ பன்னெண்டோ இறங்கினேன்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் தடை போட்டாங்க. ரெண்டாயிரத்தி தவசி மடைன்னு ஒரு ஊர்ல
முத வந்து இப்ப இந்த வீரர்கள் இல்லாம பொதுமக்கள் எல்லாமே இறங்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்பவே இறங்கிட்டீங்க.
ஆஹா டிஷர்ட் இந்த கலர் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கு டிஷர்ட் ரூல்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் இறங்கினேன்.
ரூல்ஸ் போட்டு ரூல்ஸ் போடுறதுக்கு அப்புறம் தான் இறங்கிருக்கீங்க. முதல்ல எல்லாம் எப்படின்னா அந்த மாதிரி இருந்துச்சு. முத முத வந்து யாருனாலும் இறங்கலாம்.
ஆ அப்படி இல்லை, அப்போ வந்து நான் சின்ன பையன்.
ஆமா,
ஆமாம், அப்போ வந்து நான் சின்ன பையன் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அந்த மாதிரி தவசி மடைன்னு திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கு, அங்கே தான் முதல் முதல்ல இறங்குறேன்.
ஓகே
நானும் என் ஃப்ரெண்டு இறங்குறோம். ஃப்ரெண்டு இறங்கல என்னைய நானும் அவனும் ஒரே மாடை பிடிச்சோம். அப்படிங்கும்போது அந்த இடத்துலையும் எனக்காண்டி விட்டு கொடுக்குறான். நான் நண்பர்ன்ற போது அந்த இடத்துலயும் என் நண்பன் எனக்காண்டி விட்டு கொடுக்கல, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த மாடு ஒரு மாடு பிடிச்சேன், பொடி மாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வந்துட்டோம்.
ஓகே ஓகே
அப்போ வந்து எல்லாருமே என்னன்னா, பிரபா நல்லா மாடு பிடிக்கிறான், எனக்கு பணியன் கொடுப்பாங்க எல்லாரும். நான் சொல்லுவேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நல்லா பிடிப்பான் டேனியல்னு, அவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு கொடுக்குறத விட அவனுக்கு கொடுங்க அவனுக்கு கொடுங்க, அவனை இறக்கி மாடு பிடிக்க வச்சுட்டே இருப்பேன்.
ஓகே.
அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஸ்டார்ட் பண்ணது தான் இது.
அப்போ வயசு என்ன உங்களுக்கு?
அப்போ வயசு வந்து எனக்கு அவ்வளோதான், ஒரு பதினாறு இருக்கும், பதினஞ்சு பதினாறு தான் இருக்கும். அப்போ வந்து இறங்க என்ன எனக்கு டிஷர்ட் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே.
ஆனால் அண்ணே உங்க டிஷர்ட் வச்சுதான் சரி நீ போய் பிடிச்சி பழகு, கிடையாது.
நம்ம முதல் ப்ராப்பரான இப்ப மாதிரி ஆன்லைன் இது கிடையாது. முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கமிட்டில இருந்து ஒரு மாதிரி டிஷர்ட் கொடுத்துருவாங்க. நம்ம அதை போட்டு அந்த கலர் அதை போட்டு நம்ம பிடிச்சிக்கலாம்.
ஆமாம்
அந்த மாதிரி மெத்தட் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த மாதிரி வாங்கி இருந்தீங்க.
ஆமாம், அந்த மாதிரி இறங்கி இது பண்ணால் அப்புறம் தடை வந்துருச்சு.
சரி சரி,
தடையெல்லாம் முடிஞ்சு தடை வந்துட்டு இருக்கப்ப இந்த எங்கிட்ட நம்ம சிவகங்கை சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிவரட்டு இப்படி நடக்கும். அங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து டூ வீலர் போயிடுவோம். பத்து டூ வீலரில் மூணு மூணு பேர் போவோம்.
ஓகே,
போய் அங்கே இறங்கி மாடு பிடிக்க போலீஸ் வரட்டுவாங்க, அப்படி பைக் இப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த இது அப்படியே பயிற்சி கொடுக்குற மாதிரி இப்படி பண்ணிகிட்டே இருந்தோம்.
ஜாலியா பண்ணாலும் உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு ஆர்வம் இருந்திருக்கு.
ஆர்வம் இருந்துச்சு கண்டிப்பாக.
கண்டிப்பான இது பண்ணணும்ன்ற ஆர்வம் இருக்கனாலதான் இந்த அளவு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இந்த அளவுக்கு இருந்தது. அது எங்கே நடந்தாலும் போவோனே, எங்கே நடந்தாலும் போவோம்.
சரி,
போய் மாடு பிடிக்கணும் அப்படின்ட்டு. அங்கே போனால் என்னன்னா அந்த ஒரு மாடை பிடிச்சா ஒரு நூறுரூவா கொடுப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, அப்பாடா பெட்ரோலுக்கு சரியா போச்சு, டீக்கு சரியா போச்சுன்னு பசங்க எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம வந்திருக்கதே ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்கோம், நூறுரூவால என்னடா ஒரு டீ பத்து ரூபா வச்சாலுமே இப்படி ஆயிருமாடா அப்படின்னு சொல்ல அது ஒரு ஜாலியா இருக்கும். விடாதடா அப்படின்னு.
உங்க ஃப்ரெண்ட்ஸோட போயில அப்படிதான். இப்ப கபடி விளாண்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க.
ஆ அதுதான். ஆமாண்ணே, கபடி விளாண்டுருக்கேன்.
நானும் கபடி பிளேயர் தான். அதுலதான் உங்களுக்கு நம்ம சின்ன வயசுல பாக்குறாலும் உங்களுக்கு அதுல மூலியமா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா தெரியும்.
கபடிலாலேயும் சேம் அப்படித்தானே. நம்ம நம்ம போவோம், போய் இடத்துல எந்திரிச்சு பார்க்கறது அந்த மாதிரி குப்பையா இருக்குன்னு தெரியும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே
நம்ம நைட்டு எந்த இடம் தெரியாது, நம்ம மாடு விரிச்சு பப்பரப்பான்னு படுத்துருவோம்.
ஆமா ஆமா பிரிச்சு படுத்து ஆனா அதுல உள்ள ஆர்வம் தான், அதுல உள்ள ஆர்வம் தான்.
ஃப்ரெண்ட்ஸோட இருக்கையில அது ஃப்ரெண்ட்ஸோட இருக்கையில அது ஒரு ஆர்வம் இருக்கையில வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இருக்கையில நம்மளுக்கு எங்க இருக்கோம், என்ன ஸ்பாட்ல இருக்கோம், எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது.
ஆமா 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 கண்டிப்பா சொல்லியிருக்கேன்.
இப்போ நண்பர்கள் அதான் நீங்க எல்லா சேனலையும் சொல்லியிருக்கீங்க, நண்பர்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறமா தடையெல்லாம் நீங்கி பதினேழுல ரெண்டாயிரத்தி பதினேழுல அங்க சிறந்த மாடுபிடி வீரர்னு கருங்குளம் பக்கத்துல பதினாறு மாடு பிடிச்சி அரை மோதிரம் கொடுத்தாங்க.
ம் ம் அதான் ஃபர்ஸ்ட்.
அதான் ஃபர்ஸ்ட் தடையெல்லாம் நீங்கி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு.
ஓகே, அதான் இந்த வருஷம். ஓகே ஓகே, அதான் ஃபர்ஸ்ட் நீங்க பரிசு வந்தீங்க ஜல்லிக்கட்டுல இருந்து இறங்கி.
ஆமா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்றேன். ஆமா, ஜல்லிக்கட்டே தடை நீங்கி முதல் ஜல்லிக்கட்டு அதான் வைக்கிறாங்க.
ஓகே, முதல் ஜல்லிக்கட்டு. ஓகே ஓகே,
அதுலயே நம்ம சிறந்த மாடுபிடி வீரர்னும் போது ரொம்ப சந்தோஷமா. அது திருச்சி மாவட்டம்னே மணப்பாறை.
மணப்பாறை. திருச்சி மணப்பாறை.
திருச்சி மணப்பாறை கருங்குளம்.
அதுக்கடுத்து தம்பி, அதுக்கடுத்து எங்க பிரைஸ் வாங்குனீங்க?
அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படியே மூணு ஊருமே அப்போ வந்து ஆன்லைன் டோக்கன் கிடையாது, கையில தான் பதிவு. மூணு ஊர்லயுமே இறங்கியிருக்கேன். மூணு ஊர்லயுமே எல்லாரும் கேட்பாங்க, ஏடா உனக்கு டயர்டே ஆக மாட்டீங்களா? நானும் என் ஃப்ரெண்டும் எப்படினாலும் பதிஞ்சிருவோம். மூணு ஊர்லயுமே பதிஞ்சு மூணு ஊர்லயுமே இறங்கி மாடு பிடிப்போம். என்ன நாங்கள் ஒரு மாடு பிடிச்சிட்டு இது பண்ண இதா இருக்கு, நீங்க எப்படி மூணு ஊர்லயும் இறங்கி மாடு பிடிக்கிறீங்க, உங்களுக்கு டயர்ட்னஸே இருக்காதா? டயர்ட்னஸ் இல்லை இருக்குதான், ஆனா அதுல உள்ள ஆர்வம் வந்து எங்களை காமிச்சுக்கிறாது வெளியில. அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். டயர்ட் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சுக்கிற மாட்டோம், அது எங்களுக்கும் தெரியாது. அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த மூணு நாள் கழிச்சுதான் இங்க வலிக்குதுடா அங்க வலிக்குதுடா அப்படின்னு சொல்லுவோம்.
ஒரு ஒரு எல்லாரும் அப்படிதான் ஊம் அடி விழுந்ததுக்கு அப்புறம் ஒரு மூணு ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியும் உள்காயம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அந்த மாதிரி
ரெண்டாயிரத்தி இருபதுல கார் வாங்கினப்ப மறுநாள் அலங்காநல்லூருக்கு பதிஞ்சிருந்தேன். அப்ப கழுத்துல காயம். ஒரு ரெண்டு மாடு பிடிச்சேன், ரெண்டு ரெண்டு பேரா பிடிச்சேன். மூணாவது மாடு குத்திடுச்சு. குத்துனோடனே எல்லாருமே ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு வந்தா நான் ஜிஹெச் போகணுமா மேடம் அப்படின்னு சொல்றேன். இல்ல இங்கேயே பாத்துடலாம் தம்பி அப்படின்னு. அப்ப அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பெரிய காயம்னா ஜிஹெச் தான் அனுப்பிச்சு விடுவாங்க. ஆஹ் சின்ன காயம்னோடனே எனக்கு மனசு கொஞ்சம் ஆறுதல் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்குள்ளேயே தையில போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வெளியில வர நம்ம ஊர் பசங்க எல்லாருமே அங்க இருக்காங்க. டேய் நீங்க ஏன்டா இங்க நிக்கிறீங்க, போய் பனியன் வாங்கிட்டு போங்கடா, உனையவே மாடு குத்திடுச்சு, நீ என்ன வா போவோம் அப்படின்னு. அப்பயும் அந்த நட்பு எதையுமே விடலை. ஃபுல்லாருமே என் பின்னாடி வந்தாங்க. சரி வேடிக்கையாவது பாருங்கடா, அதுவும் பண்ண மாட்டேன். ஃபுல்லாருமே என் பின்னாடி வந்து வீட்டுக்கு வந்து நான் ஜெயிச்சப்ப எவ்வளவு கூட்டம் இருந்துச்சோ நான் அதே மாதிரி மாடு குத்துவாங்கப்பயும் செம்ம கூட்டம். எல்லாருமே வந்து சரி நாங்க தான் போவேணான்னு சொன்னோம்ல அப்படின்னு ஆர்வம் யாரை விட்டுச்சு.
அப்படின்ற ஒரு இதுலதான் மாடு குத்தி இருக்கு, கழுத்துல குத்தி இருக்கு.
ஆனா பயம் வந்துட்டு அஹ், நிப்பாட்டல நீங்க.
ஆஹ் நிப்பாட்டல. கழுத்துல குத்து வாங்கணுன்னே எல்லாரும் சொன்னாங்க, இனிமே இப்படிலாம் பண்ணாத போகாத, கொஞ்சம் மேலே ஏற்றி குத்திருந்தா என்ன ஆகுறது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் எடுத்துக்கிறவே இல்லை. நான் சோறு நான் சோர்வு அடைஞ்சாலும் என்னை யாரும் சோர்வு அடைய விடலை.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் அடுத்து எதுல பிரைஸ் நேராக பாலமேடுல இடையில வாங்கியிருக்கீங்களா?
அது இடையில வாங்கியிருக்கேன்.
எதுல எந்த ஊர்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நம்ம பாரப்பத்தின்னு ஒரு ஊர், அங்கே பைக்கு கொடுத்தாங்க.
ஆ சரி,
அங்கே பதினெட்டு பதினேழு மாடு பிடிச்ச பைக்கு கொடுத்தாங்க.
ஓகே ஓகே ஓகே. இறங்குன எல்லா ஜல்லிக்கட்டுலையுமே ஸ்டார் பிளேயர் தான் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால இப்போ
அப்போ ரொம்ப நான் ஒரு ரெண்டு மாடு பிடிச்சிட்டேன்னா என்னை விட மாட்டாங்க, விடக்கூடாது, இன்னைக்கு நம்ம வாங்கணும் வாங்கணும்
இப்போ மதுரைன்றப்ப உங்களுக்கு எல்லாமே பா பாலமேடு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வாங்குறீங்க. அதனால இங்கே லோக்கலில் தெரியும் உங்களுக்கு ஓரளவு. லோக்கல் நம்ம நீங்கள் மதுரை பொதும்புன்றனால சப்போர்ட் பண்ணாங்க.
சப்போர்ட் பண்ணணும்.
வெளியூர்ல இருக்கும்போது ஏதாவது சப்போர்ட் இப்போ உள்ள இறங்கி பிடிக்கிறீங்களா? அங்கே ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்கா உங்களுக்கு பிடிக்கல?
கண்டிப்பா கண்டிப்பா. அங்க வந்து இப்ப நான் மதுரையில இருக்கேன், மதுரையில இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுதுன்னா சரி இந்த மாதிரி பாலமேட்டில் இறங்கி மாடு பிடிச்சா அதனால. இதே திருச்சிக்கு போனாலும் என்னைய என்னைய மாப்பிள ஏய் பிரபா ஏய் பிரபா பிடிப்பாப்புல இப்ப தெரியும்.
இல்லை இப்போ தெரியுது. தெரியறதுக்கு முன்னாடி டிஃபிகல்ட்டி இருந்துச்சா?
ஆ கண்டிப்பா இருந்துச்சு, கண்டிப்பா இருந்துச்சு.
அதை தான் கேட்குறேன் நான். ஆ
தெரியறதுக்கு முன்னாடி ஆஹ் நான் நூத்துல ஒரு ஆளா தானே இருப்பேன். அப்படின்னும் போது அவ்வளவுதான், நம்மளுக்கு சாய்ஸ் கிடைக்கிறப்ப தான் நம்மளால பிடிக்க முடியும்.
ஓகே ஓகே.
அப்படின்னும் போது எனக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நான் தழுவ விடாம அந்த இடத்துல.
இப்போ நீங்க பிரபாகரன் தெரியும். இப்போ நீங்க சென்னை போனா கூட பிரபாகரன் தெரியும் கண்டிப்பா.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
உலகம் பூரா ஃபேமஸ் ஆகிட்டீங்க. இப்போ வந்து உங்களுக்குன்னு ஒரு வழி கொடுப்பாங்க. புதுசா வர்றவங்களுக்காண்டி ஒரு டிப் டிப்ஸுக்காண்டி கேட்கறேன். புதுசா வர்றப்ப நீங்க என்னென்ன அனுபவிச்சீங்கன்ற அந்த டீட்டெயில் தான், வேற ஒன்றும் இல்லை. புதுசா வர்றப்ப இப்போ விட்டுருக்க மாட்டாங்க.
புதுசா வர
அப்போ என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் அனுப்பிச்சு எப்படி பிடிச்சிங்க என்ன மாதிரின்றது.
புதுசா வர்றப்ப எல்லா பேரையுமே அனுசரிச்சு கத்துக்கணும். இப்ப எப்படின்னா, நான் புதுசா ஒரு இடத்துக்கு போறேன்னா அந்த இடத்துல வந்து நீங்க இருக்கீங்கன்னா நீ வாங்கினேன் அப்படின்னு கொஞ்சம் அவங்களும் பழைய பழைய ஆளுகளுக்கு கொஞ்சம் நம்ம அறிமுகம் ஆகிக்கிறணும். அது அந்த பையன் இப்போ ஒருத்தவங்க கொண்டு போய் என்னைய மாடியில நிப்பாட்டுறாங்கன்னா அந்த நிப்பாட்டின மாடை நான் பிடிச்சாங்க. ஏன்னா நான் முதல் முதல்ல போறேன், என்னைய தெரியப்படுத்தணும் அவங்களுக்கு. அப்படின்னா ஏய் அவனை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டினண்டா, அவன் அந்த மாடை பிடிச்சான்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay okay.
அடுத்த தாட்டி நம்ம அவங்ககிட்ட இந்த கட்டை வாடிக்கிட்ட போய் நிற்கிறப்ப அவங்ககிட்ட போய் கேட்டுதான் நம்ம நிற்போம் புதுசா போறப்ப.
Signature, first impression best impression. Okay.
அப்படின்னும் போது அவங்கள வந்து நம்ம பகச்சுக்கிற கூடாது. ஏய் என்ன எனக்கு விட மாட்டேன் அப்படின்னு குத்தக்கூடாது, சண்டை போடக்கூடாது. சண்டை போடாம தன்மையா நடந்து அதை நம்ம போனோம்னா நம்ம வெற்றிக்கு அது நம்மளை கொண்டு போகும்.
நீ சொல்றது வந்து பொறுமை, பொறுமை, கேஷுவல் அப்ரோச், ஃப்ரெண்ட்லியா.
ஆஹ் பொறுமை பொறுமையை கடைபிடிக்கணும். ஆஹ்
இப்ப நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்றீங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் அதுல இருந்து புரியுது.
ஆமா
அதனாலதான் எதனால உங்களுக்கு இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்றது புரியுது.
இருக்காங்க இப்பயுமே சொல்லுவாங்க.
எல்லாத்தையுமே கேஷுவல் அப்ரோச் பண்றீங்க, அதனால உங்களுக்கு வந்து இடம் கிடைக்குது.
கண்டிப்பா ஆமாண்ணே ஆமாண்ணே கண்டிப்பா. அந்த அந்த ஒரு இது பண்ணிட்டோம்னா அடுத்த மாடு நான் போய் கேட்கிறப்ப ஏய் அவன் நல்லா பிடிப்பான்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஆஹ் அதே மாதிரி ஒரு நல்ல மாடு வந்தா ஏய் பிரபா வா வா வான்னு கூப்பிட்டு நிப்பாட்டுவாங்க.
திறமைக்கே அப்புறம் அதுக்கப்புறம் திறமைக்கு வழி விட்டுருவாங்க.
நம்ம அந்த முதல் மாடு எப்படி பிடிக்கிறோமோ அப்படிதான். இப்ப நம்ம கூட இருக்க பசங்களுக்கு, புதுசா பழகுற பசங்களுக்கு நான் தான் சொல்லுவேன், நான் உன்னை கொண்டு போய் ஒரு மாட்டுல நிப்பாட்டுறேன்னா அந்த மாடை நீ பிடிக்கணும்.
ஓகே,
நீ விட்டேன்னா இவன் என்னடா பிடிக்க மாட்டேன் விட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு தான் என் மனசுக்கு தோணும். நீ பிடிச்சேன்னா நீ நல்லா பிடிச்சான் அந்த மாதிரி நிப்பாட்டினா பிடிப்பான்டா அப்படின்றதுதான் இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு, இப்ப வரும் தலைமுறைகளுக்கு இது ஒரு டிப்ஸ், நல்ல ஒரு விஷயம்.
எனக்கு ஏஜ் வந்து இருபத்தேழு.
இப்ப இருபத்தி
இருபத்தி ஏழாவது.
ஆமாம், இப்போ இருபத்தேழு.
ஏழு. Okay okay. ரெண்டாயிரத்தி இருபதுல பாலமேடு ஜல்லிக்கட்டு அப்பதான் வந்து மதுரையில தான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு முன்னாடி மதுரையில எடுத்திருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி
இல்லை இல்லை அதுக்கப்புறம் மதுரையிலலாம் எடுக்கல. ரெண்டாயிரத்தி ஆ மதுரையில் எடுக்கலை.
இல்ல, இருபதுக்கு முன்னாடி மதுரையில எடுத்திருக்கீங்களா? எடுத்து இது ரெண்டாயிரத்தி இருபது தான்
ஆ மதுரையில் வந்து சக்குடியில் மட்டும் எடுத்திருக்கேன். சக்குடியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெண்டரை செயின்
பத்தொன்பது எடுத்தீங்க. இருபதுல நீங்க கார் வாங்கினதுக்கு அப்புறம் தான் உலகம் பூராவுமே நல்லா ஃபேமஸ் பிரபாகர், பொதும்பு பிரபாகரன்.
ஃபுல் அண்ட் ஃபுல். ஆமாம், தெரியுங்க. ஆமாம், இப்போ அப்போ வந்து நான் வந்து சின்ன சின்ன பொருள் வாங்குறதுனால தெரியல. அந்த ஜல்லிக்கட்டு ஃபீல்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம் ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார் வாங்கினப்பதான் கொஞ்சம் உலகம் பூரா ஃபேமஸ் ஆச்சு.
இப்போ இந்த கார் அப்படின்ற ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபேமஸ் ஆகி எல்லாருக்குமே தெரிஞ்சோம்.
அதுல என்ன என்ன மாதிரி டிஃபிகல்டிஸ் இருந்துச்சு, எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அந்த கார் வாங்குறது அந்த ஜல்லிக்கட்டு ரெண்டாயிரத்தி இருபது ஜல்லிக்கட்டுல?
அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஆ ரெண்டாயிரத்தி இருபதுல உள்ள இறங்கினா அப்போ வந்து நான் நாலாவது பேஜ் தான் உள்ள இறங்கினேன்.
சரி,
உள்ள இறங்கி நான் இறங்கின பேஜ்லேயே எட்டு மாடு பிடிச்சேன்.
ஃபர்ஸ்ட் பேஜ்லயே.
ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே நான் இறங்கின பேஜ்லேயே எட்டு மாடு பிடிக்க எல்லாருமே சொன்ன வார்த்தை, நம்ம எட்டு மாடு பிடிச்சிருக்கோம், இன்னைக்கு நம்மளுக்கு தான் கார்.
ம் ஓகே. வேற உங்களுக்கு அடுத்து
அந்த அந்த கணக்கு வந்து கரெக்டா ஃபாலோ பண்றாங்களா? எட்டுனா எட்டுன்னா க- கணக்கு எழுதுறாங்களா?
என்னை பொறுத்தளவு கரெக்டாக என்றாங்க, எழுதுறாங்க எழுதுறாங்க.
எ- எ- எண்ணுறாங்க எண்ணிடுறாங்க கரெக்டா. ம்
அது ஒரு நல்ல ஒரு விஷயமா. இப்ப இப் முதல் என்னன்னு தெரியல, இப்ப வந்து என்னைய பார்த்துட்டாலே அப்புறமா பிடிச்சிட்டேன். என்
ம்
இல்ல உங்களுக்கு பிடிக்கிறாங்க எல்லாருக்கும்ன்றது இப்ப பொதுவா நம்ம இப்ப இப்ப நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான்.
பேர் கூட இப்ப கேட்க மாட்டாங்க.
இப்போ உங்களை எல்லாருக்குமே தெரியும், புதுசா வரவங்களுக்கு இதே கவுண்டிங் நடக்குதா கரெக்டா?
அது என்னன்னு தெரில. சில பேர் பசங்க எல்லாருமே சொல்றாங்க எனக்கு கவுண்டிங் விட்டு போச்சு அப்படின்ற.
ம் ம் ம்
அது ஒரு சில முறைகள் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
நம்மளுக்கு அது வேற அப்படி நடந்தது இல்லை.
ஓகே ஓகே. ரெண்டாயிரத்தி இருபது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வாங்கியிருந்தீங்களா அடுத்தடுத்து?
ஆமா, இருபத்தொன்னு வாங்கினேன்.
ஓகே
அப்போ வந்து நம்மளுக்கு செகண்ட் பிரைஸ்ன்னு அறிவிச்சாங்க. நான் தான் அதிகமாக பிடிச்சேன்.
ஓகே ஓகே. அபி சித்தர் அந்த இஷ்யூ மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா?
ஆமா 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 எனக்கு நடந்திருக்கு.
எப்போ?
ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தொன்னுல நடந்துச்சு.
இருபத்தொன்னு. இப்போ அதான் இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ இருபத்தொன்னுல நடந்துச்சு.
என்ன மாதிரி என்ன ஆச்சு?
என்னன்னா நான் தான் அதிகமாக பிடிச்சேன்.
ஓகே ஓகே
கவுண்டிங்லாம் ஓகே தான், கரெக்டு தான்,
ம்
ஓகே.
கவுண்டிங்லாம் ஓகே தான். அங்கே என்ன பிரச்சனை நடந்துச்சு என்னெல்லாம் தெரில.
ஓகே.
அன்னைக்கு வந்து எனக்கு செகண்ட் ப்ரைஸ்னு அறிவிச்சாங்க. நான் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்க முடியாது, எனக்கு கரெக்டான இது பண்ணுங்க அப்படி சொல்லி அந்த ப்ரைஸை வாங்காமல் வந்துட்டோம்.
ம்
அந்த பையனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னு அறிவிச்சாங்க. நான் பதினாறு மாடு, அந்த பையன் பதினேழு மாடு அப்படி சொல்லி அறிவிச்சு அந்த ஜல்லிக்கட்டில் ப்ரைஸ் வாங்காமல் வந்துட்டேன். அது நீங்கள் நீங்கள் கேட்குறீங்க, இப்போ நான் அதை பற்றி தான் கேட்டேன், நீங்கள் அதுக்கு அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு. நீங்கள் சொல்கிறது கவுண்டிங்கில் நான் சொன்னீங்க. எனக்கு கவுண்டிங்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு.
ஓகே.
அங்கே சொன்ன ரூல்ஸ், அங்கே அவங்க அவங்க சொன்ன தீர்ப்பு கரெக்டானது இல்லை. நான் தான் அதிக மாடு அப்படின்னும் போது அந்த அங்கே என்ன நடந்துச்சோ அவங்க எப்படி மாற்றினாங்க என்னெல்லாம் எனக்கு தெரில.
ம் ம்
கவுண்டிங் இது மாதிரி ரவுண்ட் இத்தனை ரவுண்ட் இருக்கு.
கவுண்டிங்
முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடு அதிகமாக பிடிச்சவங்க அடுத்த ரவுண்டு கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாம். இப்போ அந்த ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டுன்ற மாதிரி எதுவும் ரூல்ஸ் மாறி இருக்கு அப்ப.
ஆமாம் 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 இந்த வருஷத்துல இருந்து அப்படிதான் மாதிரி இருக்கு. இப்போ நான் ஒரு ஷிஃப்ட் போறேன்னா அந்த ஷிஃப்ட்ல மாடு பிடிக்கிறேன்.
ம்
அதுக்கு அடுத்த ஷிஃப்ட் வர்றப்ப அந்த ஷிஃப்ட்ல மாடு பிடிச்சேன்னா அப்படியே வெளியே போயிடணும். அதுக்கு அடுத்த எனக்கு அடுத்த ஷிஃப்ட்ல வர்றவங்க அப்படியே உள்ள நின்றுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் தான். நம்ம
மொதல் நீங்க இப்போ ஆலம்பேடு இருபது ரெண்டாயிரத்தி இருபது கார் வாங்கினீங்க, இருபத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரம் செகண்ட் பிரைஸ் சொன்னாங்க.
ஆ ஆ கண்டினியூ பண்ணலாம் கண்டினியூ பண்ணலாம்.
அப்பெல்லாம் கிடையாது. ஜெயிச்சா அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணலாம், எல்லா ரவுண்டும் பண்ணலாம்.
இந்த மாதிரி நம்மளை செகண்ட் ப்ரைஸ் ஆக்கிட்டாங்க, செகண்ட் ப்ரைஸ்ன்னு அறிவிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே.
எனக்கு காரே வேணாம், எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மட்டும் சொல்லுங்க.
அதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா?
செக் அது கண்டிப்பாக நான் போய் எல்லா இடத்துலையுமே மனு கொடுத்தேன்.
ஆ
எல்லாரும் சொன்ன வார்த்தை என்னன்னா, நீ கவர்மெண்ட்டே எதுக்குற தம்பி, நீ வந்து கமிட்டின்னு ஒருத்தவங்களை எதிர்க்கல, நீ கவர்மெண்ட்டே எதுக்குற அப்படின்னும் போது உனக்கு இதுக்கான தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. நான் அதெல்லாம் கேட்காம எல்லா இடத்துலையும் போய் நாங்கள் மனு கொடுத்தோம்.
அதுக்கு சொல்யூஷன் இப்போ வரைக்கும் வந்துச்சா இல்லை என்னாச்சு?
இல்லை வரல, அது இதுவரையும் வரல.
இது வரைக்கும் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான சொல்யூஷன் இன்னும் வரல.
அப்புறமா இன்னும் ரெண்டாவது பிரைஸ் ஓப்பன் தங்க காசு.
ரெண்டாவது பிரைஸ் வாங்கலாம், ரெண்டாவது பிரைஸ் என்ன பிரைஸ் அவர் அவாய்ட் பண்ண மணி இப்போ அலங்காநல்லூர்ல நடந்த மணி நடந்திருக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாலமேடுல.
ஆமாம், பாலமேட்டில் நடந்துச்சு.
ஓகே,
அது அதுக்கப்புறம் அந்த வருஷமே அதுக்கு அடுத்த வருஷமே கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வாங்கணும், நம்மளை மோட்டிவ் ஆயிடுச்சு.
ஒரு மோட்டிவ் ஆயிருச்சு, நம்ம ஒரு வெறி, அதாவது என்ன சொல்றது, ஆர்வம்.
மோட்டிவ்லாம் இல்லை, இது வந்து ஆர்வம்.
ஓகே,
இந்த இடத்துல நம்ம திரும்ப போய் நம்ம பேரை பிடிக்கணும் அப்படின்ட்டு அதே இடத்துல போய் அன்னைக்கு இருபத்தோரு மாடு பிடிச்சேன்.
இதே இடத்துல நம்ம விட்ட இடத்துல பிடிக்கணும்.
இருபத்தோரு இரு ஆமாம் இருபத்தி ரெண்டுல இருபத்தோரு மாடு பிடிச்சி முதல் ப்ரைஸு பைக்கு கொடுத்தாங்க.
இருபத்தி ரெண்டு இல்லையா? சூப்பர். இது வரைக்கும் அதிகமா பிடிச்சதா தானா இல்ல வேற எங்கேயும் பிடிச்சிருக்கீங்க?
இல்லை பிடிச்சிருக்கேன் பிடிச்சிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று
எனக்கு அடுத்து வந்தது பதினாறு மாடு. ஆனால் நான் வந்து என்னோட கான்ஃபிடென்ட் என்னன்னா, நான் ஒவ்வொரு மாடு பிடிக்கிறப்ப என் மைண்டில் வச்சிருப்பேன், நான் இத்தனை மாடு பிடிச்சிருக்கேன் அப்படின்னும் போது அவன் எத்தனை மாடு பிடிச்சிருக்கான் அப்படின்றது என் ஃபுல் மைண்ட் வச்சிருப்பேன்.
ம்
போது அந்த பையன் என் கிட்ட வர்ற மாதிரி தெரிஞ்சா நான் பிடிச்சிட்டே இருப்பேன்.
ஓகே.
அன்னைக்கு வந்து நான் ரிலாக்ஸாக பிடிச்சேன், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஈஸியாக பிடிச்சோம். எல்லாருமே சொன்னாங்க, என்னண்ணே நம்ம ஈஸியாக பிடிச்சிட்டோமேனே அப்படின்னு. அப்போ வந்து கார் ப்ரைஸ் சொன்னாங்க, மைக்கில் ஃபுல்லாக கார் கார்னு ப்ரைஸ் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அது இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு இருக்கிறது அவ்வளவுதான் தெரியும்.
நம்மளுக்கு அன்னைக்கு பைக் கொடுத்தாங்க, மாட்டுக்கு காரை கொடுத்துட்டாங்க.
ஓ ஆமா, மாடுக்கு மாத்திட்டாங்க.
அப்படின்னும் போது மாற்றிட்டாங்க, போட்டாங்க அப்படின்னு.
ஆனா வந்து டிவிலேயே போட்டாங்க, கார் வென்றார் பிரபாகரர். நானும் பாத்துட்டு தான் இருந்தேன், நம்ம இங்கதான் இருந்தோம்.
அப்போ வந்து செய்தியில எல்லாருமே போட்டிருந்தாங்க
எல்லா சேனலையும் டிஸ்பிளே பண்ணிட்டாங்க, கார் வென்றார் பிரபாகரர், முதல் பரிசு தட்டி சென்றார் சொல்லிட்டாங்க.
ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அப்ப நீங்க சொல்றது நீங்க சொல்றது கரெக்டு தான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு
அப்ப வந்து பாலிஸ்ட் இது இல்லையான்னு கேக்குறீங்க.
ம் ஆ
நான் போன வருஷம் வந்து என்னை செகண்ட் பிரைஸ்னு அறிவிச்சாங்க. அதே இடத்துல தொடர்ந்து மூணு முறை அப்படி சொன்னாங்கல்ல, ஹாட்ரிக் அப்படின்னு, ஹாட்ரிக் பிரபாகரன்
ஹாட்ரிக் நாயகன் தான் சொல்றாங்க.
சொல்றாங்க.
நாயகன் அப்படின்னு சொல்லி போட விட்டு எனக்கு எந்த ஒரு இதுவுமே தேவையில்ல.
பிரபாகரனை வந்து
ம்
எல்லாரும் பசங்க சொன்னாங்க, நம்மளுக்கு கார் சொன்னாங்களே அப்படின்னு. டேய் கார் தேவையில்ல நம்மளுக்கு சொன்னாங்க பாத்தியா, போன வருஷம் நம்மளுக்கு செகண்ட் பிரைஸ்னு அறிவிச்ச இடத்துல ஹாட்ரிக் ஹாட்ரிக் நாயகன் ஹாட்ரிக் பிரபாகரன் தொடர்ந்து மூணு முறை வென்றிருக்காரு அப்படின்னு போட்டாங்கல்ல.
ஹாட்ரிக் நாயகன்
ஆ
பாலிஷ் அந்த இது பண்றாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. பைக் கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்க பைக்கே அன்னைக்கு கொடுக்கலாட்டினாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்றதுதான் அந்த ஒரு இது
புகழ் மட்டுமே கிடைச்சாலே போதும்,
சரி சரி.
நம்ம திறமையான ஒரு திறமையான இருந்தா போதும்ன்றீங்க.
போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்பவுமே எனக்கு கார் கொடுக்க கார் கொடுக்கலாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
பாலம்.
பாலமேடு சூஸ் பண்ண என்ன காரணம்னா, பசங்க எல்லாருமே சொல்லுவாங்க, ஆனா அங்கதானே நம்மளுக்கு கரெக்டானது, நம்மளை எத்தனை முறை தள்ளி விட்டாலும் அவங்க நம்மளை தூக்கி விட தான் பாக்குறாங்க. இப்ப நீங்க நினைச்சிருக்கீங்க, சொல்றீங்க அங்க இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, அந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா என்னை அடுத்தடுத்து பிடிக்க விட்டுருக்க மாட்டாங்க.
ம்
இப்ப திரும்ப என்னை அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னும் போது பசங்க எல்லாருமே சொன்னாங்கண்ணே, நான் அந்த வருஷம் கூட சொன்னேன் நம்ம அலங்காநல்லூர் போவோம்டா அப்படின்னு. ஆஹ் இல்லைண்ணே அங்க தம்பியா சித்தர்ன்ற பையன் அங்க வர்றான், தம்பி அங்க அவன் அவன் சொன்னான், அண்ணே நீ அலங்கா நீ பாலமேடு பாத்துக்க, நான் அலங்காநல்லூர் பாத்துக்கிறேன். ரெண்டு பேருமே முத நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வர்றான், வந்துதான் சொல்றான், அண்ணே நான் அலங்காநல்லூர் பாத்துக்கிறேன், நீ பாலமேடு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
சரி.
லைன்ல இருக்கவங்க பூராமே அண்ணன் தம்பியா தான் பழகுவாங்க,
ஆஹ்
இருக்காங்க. சரி சரி.
எல்லாருக்குமே கான்டாக்ட் இருக்கும், ஒரு
ஓகே
இது அப்படின்னும் போது அவன் சொன்னதான் நான் நிறைவேற்றிட்டேன், அந்த பையனும் நிறைவேற்றிட்டான்.
எப்படி இருக்கும்?
ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரில. அது நான் அன்னைக்கு ஜல்லிக்கட்டே பார்க்கலன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் மாடு அவுக்குற இடத்துல ஒரு முப்பது மாட்டில் ஜல்லிக்கட்டு நின்றுச்சு.
சரி சரி.
போது அங்கிட்டே ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தனால அங்கே என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு தெரில. அது ஒன்று. அன்னைக்கு காரு கொடுக்கல, பைக்கு கொடுத்தாங்கன்னு ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே கார் வாங்கினா மட்டும் உன்னை வரவேற்க மாட்டோம், நீ ஃபர்ஸ்ட் வாங்கினாலே வரவேற்போம்னு ஊர் ஃபுல்லாக வரவேற்பாங்க. ரொம்ப சந்தோஷமா. ஒருத்தவங்க சொல்லுவாங்க கார் வாங்கியிருக்கேன் அதனால வரவேற்கிறாங்க அப்படிலாம் இல்லை. மாடு பிடிச்சி ஜெயிச்சுட்டு வந்தாலே வரவேற்பாங்க எல்லா பசங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாலமேடு தான் இறங்கினேன்.
மூணு என்னாச்சு? இருபத்தி மூணு எங்க இறங்கி? பாலமேடு தான். பாலமேடு தான் நம்மளுக்கு நம்ம பிளேஸ், நம்ம கிரவுண்ட், அது
ஆமா, ஒரு பிளேஸ் பாலமேடு நம்மளுக்கான ஒரு ஊரு அப்படின்னு களம் அப்படின்றனால பாலமேடே திரும்ப இறங்கினேன்.
நம்மளுக்கான களம்.
அப்போ வந்து என்னால் அதிக மாடு பதினஞ்சு மாடு தான் பிடிச்சேன். நான் போனதே ஒரு ஏழாவது சுற்று தான் போனேன்.
அதுல எதுவும் இது இருக்கா? ஏழாவது சுற்று இல்லை பதிஞ்சது நீங்க லேட்டா பாஞ்சிட்டீங்களா? எதனால?
இல்லை அன்னைக்கு வந்து ஆன்லைன்.
ஏன்னா ஏன்னா இப்ப நீங்க முத பிரபலையும் ஆகல, நம்ம ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கோம்.
ஆமாம்,
இப்ப நீங்க அடுத்து ரெண்டு தடவை வாங்கிட்டீங்க, ரெண்டு மூணு தடவை வாங்கியாச்சு. ஏன் எதனால ஏழாவது ரவுண்டு இதாச்சு?
எனக்கு டோக்கன் வர கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு.
ஓகே,
அன்னைக்கு வந்து முத நாள் முத நாள் ரெண்டு மணிக்கு தான் எனக்கு டோக்கனே வந்துச்சு. எல்லா பேருக்கும் வந்துருச்சு. எல்லா பேருக்குமே வரல. அன்னைக்கு வந்து நம்ம கூட இருக்க பசங்க, புதுமுக்கிற பசங்களுக்கு யாருக்குமே வரல, எனக்கு மட்டும்தான் வந்துச்சு. அது ரெண்டு மணிக்கு வந்துச்சு. அதுவும் நிறைய பேர்த்திட்ட ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு வந்துச்சு. அப்படின்னும் போது அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ட்டு நான் போய் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயுமே எல்லாரையுமே உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் நான் போய் ஏழாவது சுற்று இறங்கி பதினஞ்சு மாடு தான் பிடிக்க முடிஞ்சிச்சு.
மொத்தம் அன்னைக்கு எத்தனை சுற்று இருந்துச்சு மொத்தம்?
அன்னைக்கு மொத்தமே ஒரு ஒம்பது சுற்று நடந்துச்சு.
நீங்க இறங்குனது ஏழாவது சுற்று தான்.
ஆமாம், நான் இறங்கி அதிக மாடு பதினஞ்சு மாடு பிடிச்சேன்.
ரைட் ரைட் ரைட். அதுலயுமே அதிக மாடு பிடிச்சிருக்கீங்க, பரவாயில்ல. ஓகே.
இன்னொரு பையன் பதினஞ்சு மாடு பிடிச்சனால அந்த பையனுக்கு தேர்டு ப்ரைஸு. நம்மளுக்கு ரெண்டு பேத்துக்குமே தேர்டு ப்ரைஸ் தான். அந்த பையனை சொல்ல நம்ம உள்ளூர்கார பையன் பிடிச்சோம்னா நான் அப்படியே வந்துட்டோம். சரி விடு அடுத்த வருஷம். நான் இப்போ வந்து வந்தப்போ எல்லாருமே சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்ன காரணம் என்னன்னா, விடு இந்த வருஷம் இல்லாட்டினா அடுத்த வருஷம் பார்த்துக்கோ.
ஏதாவது ஒரு காலம்
அலங்காநல்லூர்ல இறங்கி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு ஆசை. ஆனால் அது நடக்குமா என்னன்னு தெரில. பார்ப்போம், நம்ம மனசு வச்சாதான் நடக்கும் அப்படின்றது ஒரு குறிக்கோள்.
ஆமா, உலக புகழ் எப்படின்னாலும் இப்ப இங்க எத்தனையோ ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம், பாலமேடு, அது நிறைய சிராவயல்னு ஏகப்பட்ட ஜல்லிக்கட்டு நடந்தாலும் உலக புகழ் அலங்காநல்லூர் அப்படின்றது தானே இது இருக்கு.
ஆஹ் என்னோட ஆசை மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லுவாங்க ஏன் பாலமேட்டுல இறங்கி மாடு பிடிக்கிற, அலங்காநல்லூர்ல இறங்கி மாடு பிடி, அலங்காநல்லூர் இறங்கி இறங்குன்னு. இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணல இருந்து அலங்காநல்லூர் இறங்கு எல்லா பேருமே சொன்னது அலங்காநல்லூர் இறங்கு. நான் சொன்னேன் என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுவோம் அப்படின்ட்டு. என் ஃப்ரெண்டு அவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆளுன்னு பார்த்தேன். அது என் ஃப்ரெண்ட் அவன் தான், நானும் அவனும் போனோம்னா மாடு பிடிக்காம வரமாட்டான் அப்படின்னும் போது அவன்கிட்ட நான் கேட்குறேன், என்னடா எங்கே இறங்குவோம் அப்படின்னு. வழக்கம் போல நம்ம எங்கே இறங்குவோமோ அங்கே இறங்குங்க, இறங்குவோம்டா அப்படின்னு சொன்னோடனே பாலமேடே போட்டான்.
தம்பி அவன் கூட பிறந்தது
இன்னைக்கு அந்த வெற்றி கிடைச்சிருக்கணும் போது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
இந்த நிக்கிறியா ஹைட்டா.
நிக்கிட்டோம்.
இப்ப இப்ப இந்த வருஷம் ஜல்லிக்கட்டுல எத்தனை ரவுண்ட் இறங்குனீங்க? எத்தனை ஒரு சுற்றுல?
இந்த வருஷம் ரெண்டாவது சுற்றுல இறங்கிட்டேன்.
ஓகே,
ஏன்னா நம்ம கொஞ்சம் டிலே ஆகையில நம்மளுக்கு கொஞ்சம் இதாகுது அப்படின்ட்டு நைட்டே போயிட்டோம். நைட்டே போய் நடந்துடக்கூடாது அப்படின்னு நான் எந்திரிக்கிறேன் இல்லையோ, பசங்க எல்லாரும் உன்னை கொன்றுவே, நீ மாட்டுக்கு பின்னாடி போகக்கூடாது, பின்னாடி மாடை ஊக்க போகக்கூடாது, யாராவது தெரிஞ்சவங்க மாடு வருது, இன்னைக்கு நம்ம நம்ம கூட சர்க்கிள்ல இருக்க அவங்க மாடே ஒரு அஞ்சு மாடு அவுத்தோம், அவங்க மாட்டுக்கெல்லாம் யார் மாட்டுக்கு நீ போகாத, நீ பெசாட்டுக்கிற அவங்க அவுத்துக்குவாங்க, நாங்களும் வந்துருவோம், நீ போய் மாடு பிடிக்கிற மட்டும் இது பண்ணு.
போன மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு முன்னாடியே முன்னெச்சரிக்கை எல்லாமே பண்ணியாச்சு.
இப்போ நம்ம மாட்டுக்கு வந்துருந்துச்சு டோக்கனு, எல்லாரும் ஏத்த வேணா மாடு மட்டும் பிடி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்டா ஏத்த வேணா? ஆமா நீ அப்புறம் மாடு உகணும் தெரியவ, மாடு பிடிக்க மாட்ட, நீ ஒண்ணுல இருக்கணும்.
கான்சன்ட்ரேஷன் ஒண்ணுல இருக்கணும்னு சொல்லி ஒன்னு அட்வைஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா ம்
நம்மளுக்கு மைண்டு பல மைண்டு போகும், இருந்தாலும் உங்க நண்பர்கள் வந்து உங்களை வந்து ஒரு மைண்ட் ஆக்கி
ஒரு மைண்ட் ஆக்கி மாடு பிடிக்க மட்டும் இறங்கு அப்படி சொல்லி தம்பி மதன் ஒரு பையன் தான் அங்கே நைட்டு என்னை வைறான், நீ மாடு ஆறு மாடு அவுக்க போகாத, ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீ மாடு பிடிக்க மட்டும் இரு அப்படி சொல்லி அனுப்பிச்சி விட்டு நான் அன்னைக்கு நைட்டே போய் காலையில் ஒரு அஞ்சரைக்கெல்லாம் போய் வரிசையில் உட்காந்துருக்கோம். ரொம்ப சரியான வியூவாக இருக்கும். ஆகா இந்த மதன் நம்ம ஐய போகிறான், ஏன்னா அது அவ்வளோ வரிசை இருந்துச்சு. நம்ம எப்படி நாலாவது சுற்று தான் வருவோம் போல அப்படின்னு பார்த்தா நாங்கள் ரெண்டாவது சுற்றே வந்துட்டோம். ஒன்றுமே ரொம்ப
எவ்வளவு பிடிச்சிங்க முதல் சுற்றுல எத்தனை மாடு பிடிச்சிங்க?
முதல் முதல் சுற்றுல நாலு மாடு பிடிச்சனே, நாலு மாடு பிடிச்சிட்டு அடுத்த சுற்றுக்கு தேர்வாகி அதுலேயும் நாலு மாடு பிடிச்சி எட்டு மாடு. அன்னைக்கு என்னன்னா என்னைய விட ஜாஸ்தி யாரும் மாடு.
இப்போ வந்து ஆனா ரூல்ஸ் இருக்கு, இந்த ஒரு வீரர்கள் இத்தனை சுற்று இறங்கணும் இது இருக்குல்லக்கா.
ஆமா அந்த வருஷம் தான் அவனியாபுரத்துல தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுச்சு, என்ன எதுக்கு அவனை வெளியேத்துறாங்க எதுக்காண்டி அப்படின்னும் போது ஒரு வீரர் ரெண்டு சுற்று மட்டும்தான் இறங்கும் பண்ணல
ஓகே, இதை முன்னாடியே யாரும் இன்டிமேட் பண்ணல, கவர்மெண்ட் சைடோ இல்ல ஜல்லிக்கட்டு கமிட்டி சைடோ. இந்த மாதிரி ஒரு முதல்ல எல்லாம் இப்படிதான் இருந்துச்சு, நம்ம ஜெயிச்சவங்க அடுத்தடுத்த சுற்று முன்னேறிக்கிட்டே இருக்கலாம்.
யாருமே. ஆமா ஆமா இப்ப அந்த மாதிரி அறிக்கை எதுவுமே விடல.
இது ஒரு வீரர்னா ரெண்டு சுற்று தான் விளையாடணும், அந்த மாதிரி எந்த டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்கல.
ஆஹ் விளையாடணும். ஆஹ் நாங்க நாங்க செட் பண்ண வச்சிருந்த மைண்டே கிளஞ்சிருச்சு. ரெண்டாவது சுற்றுல போனா அதிக மாடு பிடிக்கலாம் அப்படின்னும் போது அந்த ரெண்டு சுற்று மட்டும்தான் நிக்க வைக்கும்ல அந்த செட்டு மைண்ட் செட்டு என்னன்னா ரெண்டாவது சுற்றுல இறங்கணும்னா கடைசி வரையும் நிக்கலாம் மாடு பிடிச்சிட்டே அப்படின்னும் போது அந்த இது கிளஞ்சிருச்சு.
போன தடவை நடந்த உங்களுக்கு இன்சிடென்ட்னாலதான் இப்ப முன்னாடி இறங்கியிருக்கீங்க.
அவ்வளவுதான். என்னடா ஆஹ் இறங்கிருச்சு. சரிண்ணே சூப்பரா நல்லா போச்சானே அப்படின்னு. இல்ல தம்பி அந்த மாடை பிடிச்சதே நீதான் அப்படின்னா என் ஷோல்டர்ல கை போட்டு சொன்னாரு. அப்படின்னும் போது என்ன தெரியாம பிடிச்சிட்டானே. அப்ப அவங்க சொன்னாங்க, தம்பி இதுல என்ன தம்பி நல்ல ஒரு வீரன் பிடிச்சா அப்படின்னு எனக்கு சந்தோஷம் தான், அது நல்லா பிடிச்ச தம்பி அப்படின்னு.